வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே மூன்று வயது சிறுவனை கடித்து குதறிய தெருநாய் காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் அனுமதி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே நெப்பத்தூர் தீவு கிராமத்தைச் சேர்ந்தவர் ஞானசேகரன். இவரது மனைவி தமிழரசி. இருவரும் முல்லையாம்பட்டினம் கிராமத்தில் செங்கல் அறுக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது தங்களது மூணு வயது மகன் தருணை அழைத்து சென்றனர். அப்பொழுது அங்கு மகன் அருகில் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அந்த வழியாக வந்த தெருநாய் தருணை வயிறு மற்றும் முதுகு பகுதிகளில் கடித்து குதறியது. மகனின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த ஞானசேகரன் குழந்தையை மீட்டு சீர்காழி அரசு மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தார். அங்கு தருணுக்கு மருத்துவர்களால் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.